ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome. Ungal Nalam Ungal Kaiyil என்ற சேனல் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது நமது பழங்கால உணவு முறை. தமிழனுக்கு அறுசுவை, அறுசுவை உணவென்று பேர். இந்த அறுசுவை மூலம் எப்படி நம்ம உடம்பை காவந்து பண்ணிக்கொள்ளலாம் என்பதை பற்றி சுருக்கமாக இங்கே விளக்க இருக்கிறேன். முதலில் இனிப்பு. இதுதான் மனுஷனை வேட்டு விடுறது. முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. மனுஷனுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், அவனுக்கு வேட்டும் வைக்கும். இது குறைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் காரம், காரச்சுவை உள்ள உணவுகள் இதெல்லாம் சேரும், இதை பார்த்து கொள்ளுங்க. அடுத்தது வந்து துவர்ப்பு என்று சொல்லக்கூடியது இது துவர்ப்பு சுவை உள்ள உணவுகள், புளிப்பு சுவை உள் கூடிய உணவுகள். இது பாவக்காய், கசப்பு சுவை உள்ளது. இது உப்பு, சால்ட். இது ஒரு உப்பு நீர் வரக்கூடிய சான்ஸ் உண்டு. இந்த அறுசுவை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சுவையிலேயே நம்ம வைத்தியம் அடங்குது. இதில் இனிப்பு சுவை, அதான் சுகர் ஏற்றுறது, அதுதான். அதில் நம்ம அளவோடு இருந்து கொள்ள வேண்டும். அந்த இனிப்பை குறைக்க வேண்டும். நம்ம முக்கியமாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இனிப்பை குறைத்து உண்ண வேண்டும், எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு. அடுத்ததாக காரம். காரம் வயிற்றுக்கு கேடு பண்ணும், அல்சர் மாதிரி வரும், வயிற்றெரிச்சல், ஆசன எரிச்சல் ஏற்படும். அதுலேயும் மிதமாக இருக்க வேண்டும். அடுத்தது உவப்பு அல்லது துவர்ப்பு. இது நாகப்பழம் பார்த்துங்க. நாகப்பழம் குறிப்பிட்ட சீசனில் தான் கிடைக்கும். இது குறிப்பிட்ட சீசனில் தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணி கழுவிட்டு இந்த உப்பை போட்டு கழுவணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கழுவினா சுத்தமாகிடும். எந்த பொருளுமே கல் உப்பை போட்டு அதை சுத்தம் பண்ணி யூஸ் பண்ணால் அதில் உள்ள விஷத்தன்மைகள் குறையும். இது ஈஸியான ஒரு மெத்தடு. இந்த நாவப்பழத்தை நல்லா கழுவிட்டு நாலு பழம் அஞ்சு பழம் சாப்பிட்லாம். அந்த கொட்டையை மூணு கொட்டையை பழத்தோடு கடித்து சாப்பிடணும். அதெல்லாம் இந்த துவர்ப்பு சத்து சுகரை குறைக்கும். துவர்ப்பு சத்து நம்ம குறைவாக எடுத்துக்கிறோம். அது கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த நாவப்பழம், நாவக்கொட்டை வைத்தியம் முக்கியம். அது கிடைக்காத சீசனல் டயத்தில் சூரணங்களாக விற்கும். அதை வாங்கி நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு வெந்நீர் வச்சு குடிச்சிங்கன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் புளிப்பு, புளி, அந்த சுவை உள்ள உணவுகள்லாம் புளிப்பாக எல்லாத்துலேயும் சேரும், ரசத்தில் சேரும், குழம்புல சேரும். அதை நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கசப்பு. கசப்பு உணவு நிறையா இருக்குது. முருங்கைக்கீரை கசப்பு, இப்போ பாவக்காய் கசப்பு, அதுதான் உதாரணம் ஒன்று காமிச்சேன். அது நீங்கள் சேர்த்துக்கணும். கசப்பு கம்மியாக சேர்க்குறோம், அப்போ தான் சமன் பண்ணணும். சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கசப்பு உவர்ப்பு ரொம்ப அவசியம். பாக்கியை பற்றி நான் எழுப்பல. அதுக்கு சுகருக்கு நேர் பாயிண்ட்டுன்னு வந்தால் இந்த பாவக்காய் துவர்ப்பு இந்த சுகரை குறைக்கும், ஈக்குவல் பண்ணும். நல்லா ஞாபகம் வைத்துக்கணும். இந்த உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகருனுடைய பயம் உங்களுக்கு குறையும், அதனுடைய தொந்தரவுகள் குறையும். அடுத்ததாக உப்பு, அது ப்ரெஷரை ஏற்றி விடும். அளவோடு சாப்பிடலாம், அளவுக்கு மீறும் பொழுது அது ப்ரெஷரை ஏற்றும். நாங்கள் வந்து இந்த கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம். கல் உப்பு அல்லது இந்து உப்புன்னு கிடைக்கும், அதெல்லாம் நம்ம உப்பு. இப்போல்லாம் இந்த டாட்டா விட்டா போக்குவரத்துலாம் போடுறான், சுத்தம் பண்ணுறேன்றான், அதில் பிரயோஜனமே கிடையாது. நம்ம பாட்டம் போட்ட காலத்துலேருந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் நடத்தின கூட்டம் நம்ம கூட்டம். உப் உப்பு சத்தியாகிரக போராட்டம். நமக்கு தெரியாது, அவன் சொல்லிக் கொடுக்க போகிறான். நமக்கு இயற்கையாக விளையுது தூத்துக்குடி, அதை சாப்பிட வந்துடு நீங்கள். அதில் என்ன கண்டதை சேர்க்குற, ஐயோடன் சேர்க்குறேன் சேர்க்குறேன்னு அர்த்தம் என்ன? இதில் தேவையில்லை நமக்கு. சாதாரண உப்பு தேவையான அளவு போதும். இந்த அறுசுவையை கொண்டே நாம் வைத்தியம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதான் அறுசுவை உணவு வைத்தியம்னு சொல்லிட்டேன். நான் சொல்லியிருக்கேன், சுகர் பேஷண்ட்டு இனிப்பை குறைத்து கொள்ளுங்கள், உப்பை குறைச்சிக்கங்க. உப்பு குறைச்சிங்கன்னா நார்மலாக போட்டுங்க, ப்ரெஷர் குறையும். இந்த ப்ரெஷர் குறையிறதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது, அது அப்புறம் சொல்லுவோம். அது இப்போ கூட சொல்லிடலாம். அதாவது கொத்தமல்லி தூள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூளை டீயில் போட்டு கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா ப்ரெஷர் குறையும். அதை கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா அது சொல்லும்போது மறந்துடும் தான் நான் சொல்லிவிட்டேன். ஆகவே நாம் அதிகமாக சேர்க்க வேண்டியது துவர்ப்பு என்று சொல்லக்கூடியது கசப் கசப்பு. இவை சேர்த்து கொண்டு பாக்கி உப்பு இனிப்பு இவற்றையெல்லாம் குறைக்க வேண்டும். உரைப்பு குறைத்து விட்டால் உடல் மிக நன்றாக இருக்கும், வைத்திய வைத்திய செலவு குறையும். இது நல்ல அனுபவத்தில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சகோதர சகோதரிகளே, நீங்களும் சரி, உங்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி பேர பிள்ளைங்களாம் எல்லாத்தையும் குறைச்சி கொடுங்க. இந்த மாதிரி சுகர்லாம் ரொம்ப குறைச்சிருங்க. நிறைய விற்கிது வெளியில், அதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை குறைவாக சாப்பிடுங்க. இதன் மூலம் நம்ம உடல்நலம் வலுவடையும், சுகர் குறையும், ப்ரெஷர் குறையும், உடல் கலகல கலகல என்று இருக்கும். மேலும் இந்த வைத்தியத்தை நீங்கள் கடைபிடித்தால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் நீங்கள் அடையலாம் என்று நான் மீண்டும் எனது சொந்த அனுபவத்தை இங்கே சொல்லிக்கொண்டு, நீங்கள் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த வீடியோ நல்லா பாருங்கள், அதன்படி நடங்குங்க. மேலும் சந்தேகங்களை யூடியூப்பில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம், பல இடங்களில் இருக்குது. மீண்டும் இதை பற்றி நான் விரிவாக நான் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக்க அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது மேலும் எனக்கு மிக ஊக்கத்தை கொடுக்கும். நீங்கள்லாம் நல்லா இருந்தால் நாடு நல்லாயிருக்கும். அதான் என்னுடைய கொள்கை. எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் இவ்வளவு முயற்சி பண்ணுகிறேன். என்னுடைய அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். நானே ஏதோ புக்கெல்லாம் பார்த்தெல்லாம் பேசலை, என்னோடய சொந்த அனுபவத்தை உங்களுக்கு அது பொட்டு பொட்டு வைக்கிறேன். அது நீங்கள் என்ன தேவையை எடுத்துக்க, உங்களுக்கு தேவைப்பட்டு எடுத்துக்கிட்டால் அது நிறைந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்தி வணங்கி வெற்றி நிச்சயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.